வெட்டி பில்டிங் கட்ட போறேனே.
அட பாவி மனுஷா, இயற்கையெல்லாம் அழிய போகுது.
என்னென்ன சொல்றீங்க?
அதத்தான் பாட்டுல சொல்ல போறேன், கவனமா கேளு. இயற்கை என்னை கொடுத்த சுகம் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். மரங்களிலே இலை இருப்பதும் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான்.
இயற்கை என்னை கொடுத்த சுகம் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். மரங்களிலே இலை இருப்பது கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான்.
மேனி எங்கும் பச்சை குத்திய பூங்காவ பாரு பாரு, மேனி எங்கும் பச்சை குத்திய பூங்காவ பாரு, அதன் பசுமையெல்லாம் மாற போகுது யோசித்து பாரு, அதன் பசுமையெல்லாம் மாற போகுது யோசித்து பாரு. பாரு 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 பாரு, நல்லா யோசித்து பாரு. இயற்கை என்னை கொடுத்த
சுகம் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான்.
மரங்களிலே இலை இருப்பது கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். ஒத்தையனா காசுக்கு விக்க பாக்குற, நீயும் ஓசோனில் ஓட்ட போட்டு அழிவ சேர்க்கிற.
ஒத்தையனா காசுக்கு விற்க பாக்குற, நீயும் ஓசோனில் ஓட்ட போட்டு அழிவ சேர்க்கிற.
ஏசி அறையின் குளிரில் நீயும் உறங்கி பாக்குற,
ஏசி அறையின் குளிரில் நீயும் உறங்கி பாக்குற. ஆனால் வரப்போகும் கேட்ட மட்டும் உணர மறுக்கிற,
ஆனா வரப்போகும் கேட்ட மட்டும் உணர மறுக்கிற.
அட சூரியனின் உக்கிரத்தை உதிக்க செய்யாதே, அது நோய்க்கெல்லாம் அணி வேற அணுக விடாதே.
ஆமா, பழைய கால வாழ்க்கை தந்த பரவசம் பாரு.
பாரு பழைய கால வாழ்க்கை தந்த பரவசம் பாரு. ஆஹா, இடையில் வந்த சொகுசு கொடுக்கும் கேட்டையும் பாரு.
இடையில் வந்த சொகுசு கொடுக்கும் கேட்டையும் பாரு. பாரு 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 பாரு, நல்லா யோசித்து பாரு. இயற்கை என்னை கொடுத்த சுகம் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். மரங்களிலே இலை இருப்பது கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான்.
தோம் தருகிட தோம் தருகிட தோம் தருகிட தோம் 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 தருகிட தோம் தருகிட தோம் தருகிட தோம் தோம்.
சுத்த காத்த விலக்கி கேட்கும் காலம் வருகுதான். ஆமா, தண்ணீர் கூட திருட்டு போகும் வேளை வருகுதான்.
சுத்த காத்த விலக்கி கேட்கும் காலம் வருகுதான். ஆமா, தண்ணீர் கூட திருட்டு போகும் வேளை வருகுதான்.
தோண்ட தோண்ட தங்கம் கூட லேசா கிடைக்குமா?
தோண்ட தோண்ட தங்கம் கூட லேசா கிடைக்குமா? ஆனா தண்ணி மட்டும் கண்ணு கெட்டும் தூரம் இல்லையா?
ஆனா தண்ணீர் மட்டும் கண்ணு கெட்டும் தூரம் இல்லையா?
திராவகத்தில் தேனை சேர்க்கும் கதையாய் போச்சுது. நம்ம நாட்டு ஜன வாழ்க்கையெல்லாம் கனவா போச்சுது.
மரங்கள் நட்டு காற்றையெல்லாம் தூய்மையாக்கிடு. ஏ தம்பி, நான் சொல்றத கவனமா கேளு. ஏ கேளப்பா.
ஆமா, மரங்கள் நட்டு காற்றையெல்லாம் தூய்மையாக்கிடு. எதிர்கால தலைமுறையின் கேட்டை நீக்கிடு.
நம்ம எதிர்கால தலைமுறையின் கேட்டை நீக்கிடு. பாரு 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 பாரு, நல்லா யோசித்து பாரு.
இவங்க இவங்க ஒரு குரூப் சார்.
இன்னொரு குரூப் எங்க?
இல்ல, இவங்க தான் சார். இவங்களே தான். இவங்க மூணு.
மொத்தம் எத்தனை? நாலு குரூப். மேலே வாங்க. அவங்க அவங்க பண்ணாங்களா? அவங்க இருக்காங்க. மேலே வாங்க, மேலே வாங்க.
நம்ம பாப்பா வந்தாங்க. நம்ம பாப்பா அங்க அவங்க கூட.
நேரம் நேரம் இங்கே வா. உங்களுடைய ஆ ரைட். உங்களுடைய வருஷம் ஆ தம்பி நீங்கள் வா. ஆ நீங்கள் இவ்வளோ தானே? எத்தனை குரூப் இங்கே?
ஆஹா, இவங்க தான். இல்ல, இவங்களே தான், இந்த பாப்பாங்களே தான் ட்ரெஸ் மாத்திட்டாங்க.
நம்ம அந்த குழந்தைங்க பசி போகணுன்னா போகணும். யாருக்கு அந்த டீச்சர் ஃபோன் பண்ண அந்த குழந்தை இருக்காங்க கொடுங்க. பசின்னா போனால் போகட்டும், நான் போட்டோ தானே எடுக்கிறோம். இல்லை இன்ஃபார்ம் பண்ண வேண்டாம். அந்த டீச்சர் சொன்னால் இல்லை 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 அவங்க பாவம் ரொம்ப நேரமாக நீங்கள் கொடுக்குறது தானே.
சொல்லிட்டு போவீங்களா?
இங்கே அங்கே ஒன்றும் ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை.
சார் சார் சொல்லுங்கள் சார். சார் வந்தோடனே ரெண்டரைக்கு உதவின்ட்டாருங்களா சார்? ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணோன்னா நாங்கள் ஆ ஆ சொல்லிட்டேன் சார். இன்னைக்கு அந்த ஈவினிங் தான் சார் நம்ம வந்து அந்த மகளிர் குழு நம்ம இவருக்கு ஜெயராம் சார் அவங்க இது தான் அவங்க.
ஓகே, கொஞ்சம் நீங்கள் இந்த ஓகே சார், கொஞ்சம் இந்த
இன்றைய நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு மகளிர் திட்டம் மற்றும் சுற்றுலாத்துறை. இன்றைய ஒன்பதாம் நிகழ் ஒன்பதாம் நாள் நிகழ்ச்சியை மிக அழகாக கலை நிகழ்ச்சிகள் வழங்கி நமக்கு சிறப்பித்திருக்கின்ற புனித திரேசா உயர்நிலை பள்ளி மாணவ செல்வங்களுக்கு நீலகிரி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது சிறப்பு விருந்தினர் பேராசிரியர் ஞானாம்பிகை அவர்கள் விருது கேடயம் வழங்கி கௌரவிக்கின்றார். சிறப்பாக உரையாற்றிய மாணவி அமீரா அவர்கள்.
மாணவி ஆ ரைட்.
கொடுத்தாச்சு.
நாட்டுப்புற நடனமாடிய மாணவர், புனித திரேசா உயர்நிலைப்பள்ளி. நாட்டுப்புற நடன மாணவிகள், புனித திரேசா உயர்நிலைப்பள்ளி.
மேடம் வாங்க, வாங்க, நில்லுங்க மேம், வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், வேலு சார் வாங்க, ப்ளீஸ் வாங்க மேம், வாங்க மேம், நீங்க வாங்க, வாங்க வாங்க, இங்க வாங்க மேடம், வாங்க. தேங்க்யூமா, ரொம்ப சிறப்பாக பண்ணீங்க. அடுத்த வருஷம் எத்தனாவது புத்தக திருவிழா? அஞ்சு. அந்த அஞ்சுல இன்னும் பெஸ்ட்டாக பண்ணணும், சரியா? இன்னையிலிருந்து தினம் ஒரு மணி நேரம் புத்தகம் வாசிக்கணும்.
நீலகிரி நான்காவது புத்தக திருவிழா ஒன்பதாம் நாள் நிகழ்ச்சியில் இன்றைய காலை நிகழ்வு இத்துடன் நிறைவடைகிறது. மதிய நிகழ்வில் பெருமதிப்பிற்கும் மரியாதைக்குரிய நடிகர் எழுத்தாளர் பாபா செல்லதுரை அவர்கள் காலத்தை கடக்கும் சொற்கள் என்ற தலைப்பிலே உரையாட வருகை புரிகின்றார். உங்கள் அனைவரையும் நீலகிரி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் வருக வருக என அன்போடு வரவேற்று இந்த நிகழ்வினை இப்பொழுது நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.